கேஜியா எப்போ பார்த்தாலும் வீடியோ எடுக்கணும், அது வந்து ஆக்கினம் பண்ணுறது சரியான கவலை. கேஜியா இல்லாட்டி எப்பயும் இது தூக்கி எறியப்பட்டிருக்கும்.
அதே ஒரு பெண் செய்ய போறான்னா அதுக்கு எத்தனையோ பிரச்சனை வரும். கடந்து வந்த பாதைகள் இருக்குது. அதுக்கு முதல் எங்க
யூடியூப் சேனல் இதுவரைக்கும் வாரத்துக்கு காரணம் கேஜியா தான். இப்போ கேஜியா சொன்னா வார வரையும் எங்களை நிறைய பேர் தெரிஞ்சு கொள்ற மாதிரி நாங்கள் வருவோம்னு சொல்லி அனைத்து உறவுகளுக்கும் அன்பு வணக்கம். நான் உங்கள் சக்தி, இது தமிழ் வேர்ல்ட்.
நான் உங்களோட கேஜி, இது எஸ்கே.
அது மரவாசி ரவாசியாக தான் சொல்லுவோம். கேஜியா எனக்கு வேலை வச்சிருக்கா பிரிச்சு. உண்மையாக சொல்ல போனால் நாங்கள் எப்படி கதிரையை போட்டு கதைக்க வலிக்கிட்டோம்னு சொன்னால் ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி தான் கதைப்போம். கன நாளைக்கு பிறகு கதிரையை போட்டு கதைக்க வலிக்கிட்டோம்.
இன்றைக்கு கதைக்க போறோம். கடைசியா எங்களோட பிரெக்னன்சியை பற்றி தான் கதைச்சனாங்க.
ம்
இன்றைக்கு ஒரு வேற லெவல் விஷயம், சந்தோஷமான, அது உங்களுக்கும் தெரியும்.
நல்ல விஷயம், சந்தோஷமான விஷயம் உங்களோட அதெல்லாம் உங்களால் தெரிஞ்சிருக்க வேண்டாம். நீங்கள் போஸ்டர் பார்த்துருப்பீங்க அந்த சந்தோஷமான விஷயங்கள்லாம். இந்த நாங்கள் பார்த்தோம், நாங்கள் கேஜியா போட்டோவோ நாங்கள் பார்த்தோம்.
நீங்களும் பார்த்த நீங்களா போஸ்டர்? சரி, அதை பற்றி தான் இன்றைக்கு கதைக்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள.
போகலாம். மறக்காம யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணிட்டா, புது சேனல் புதுசாக வந்திருந்தா யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு பாருங்க. ஏண்டா அப்படி சப்ஸ்கிரைப் பண்ணபடியாக தான் எங்களுக்கு இன்றைக்கு
பத்தாயிரம் சப்ஸ்கிரைபர்ஸுக்கு மேல வந்துட்டது.
வந்து கொண்டு இருக்குது. உண்மையாகவே இது ஒரு பெரிய விஷயம் இல்லை, ஆனால் எங்களுக்கு பெரிய விஷயம். எத்தனை
பெரிய மற்றாக்க என்ன எங்களுக்கு பெரிய விஷயம்தான்.
ம்
பத்தாயிரம்ன்றது ஆயிரம் வரைக்குள்ள நாங்க நினைச்சிருப்போமே பத்தாயிரம் வருமென்று.
இல்லை இல்லை நாங்கள் நினைச்சோன்னா இப்போ விஷயம் என்னன்னு சொன்னால் கேஜி எங்களுக்கு எத்தனை வருஷம் நாங்கள் யூடியூப் ஸ்டார்ட் பண்ணி எத்தனை வருஷம்?
ரெண்டு வருஷம்
ஆ ஆனால் ரெண்டு வருஷத்துக்கு பத்தாயிரம்ன்றது ஓவர் தான்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று தான்
ரெண்டு வருஷத்துக்கு பத்தாயிரம்ன்றது ஓவர் தான். காரணம் என்னன்னா ஒரு லட்சமே எடுத்திருக்கலாம் நினைக்கிறேன். ரெண்டு வருஷத்துக்கு சில பேர் நினைச்சா முப்பதாயிரம் நாற்பதாயிரம் எடுத்திருப்பேன். நாங்கள் இப்போதான் பத்தாயிரம் எடுத்துருக்கோம். காரணம் நாங்கள்
நாங்க சேர்ந்து இல்ல வீடியோ போடல. சக்தி கொஞ்ச காலம் சேர்ந்து இல்லையண்டா சக்தி கொஞ்ச காலம் இந்தியாவுக்கு போனவர்,
சேர்ந்து இல்லை நாங்களே தான் நினைக்க போயிடும். இப்போ நாங்கள் யூடியூப் ஸ்டார்ட் பண்ணி ஒரு வீ ஒரு மாதத்துக்கு ஒரு வீடியோ போட்டு மூன்று மாதம் தொடர்ந்து மூன்று மாதத்தில் மூன்று வீடியோ போட்டுறாங்க.
போடல.
அதுக்கு பிறகு நான் இந்தியாவில் போய் ஒரு நாலஞ்சு மாதம் இருந்தேன்.
ஆஹ்
கேஜியா ஒரு வீடியோ அப்படி அப் அப்படி வீடியோ நாங்கள் போட்டு இப்போ உண்மையாக சொல்ல போனால் எங்களோட சேனலில் இப்போ ஒரு எத்தனை வீ
நான் ஒரு நாலு மாதம் கனடால போயிருந்தேனா. இருநூற்றி இருபத்தி சொச்ச வீடியோ தான் நாங்க போட்டிருக்கிறோம்.
இப்போ இருக்குது. உண்மையாக சொன்னால் ரெண்டு வருஷத்துக்கு ஒரு நாளைக்கு சரி ஒன்றை விட்டு ஒரு நாளைக்கு வீடியோ படி போட்டிருந்தாலும் இப்போ முந்நூறு நானூறு வீடியோ தாண்டி இருக்கணும். நாங்கள்
ஆனா சரியான குறைவு நாங்க போட்ட வீடியோ. அந்த குறைவான வீடியோக்கு எங்களுக்கு பத்தாயிரம் சப்ஸ்கிரைபர்ஸ் கிடைச்சது பெரிய விஷயம்.
சப்ஸ்கிரைபர் இல்லை இல்லை அது இப்போ நாங்கள் கொஞ்ச நாளாக தொடர்ந்து வீடியோ போடுறோம். அதால தான் கொஞ்சம் இது நாங்கள் உண்மையாகவே சில பேர் ஆறு மாதம் ஏழு மாதத்துலேயே இந்த பத்தாயிரத்தை அடைஞ்சிருவீங்க. ம்
ஆனா உண்மையா எங்கட இந்த வெற்றிக்கு முதல் கடவுளுக்கு நன்றி சொல்லிட்டு உங்களுக்கு தான் எல்லாருக்கும் நன்றி சொல்லணும். என்ன சக்தி எவ்வளவோ
உண்மையாகவே நாங்கள் இன்றைக்கு கதைக்க போகிற விஷயம் என்னன்னா, இன்றைக்கு நாங்கள் வேற ஒரு செலிப்ரேஷன் செய்வோம்னு தான் வலிக்கினாங்க. பிறகு யோசித்தோம் எங்களோட பயணத்தை பற்றி நாங்கள் இப்படி வந்த நாங்கள் இப்படி சில பேர் புதுசாக யூடியூப் சேனல் ஆரம்பிக்க விருப்ப ஆசைப்படலாம், அவைக்கு இது உதவலாம் என்று நான் நினைக்கிறேன்.
உங்களோட கட்டாயம் பகிர வேணும்.
அதால் சில விஷயங்கள் உங்களோட பகிர்ந்து கொள்வோம்னு தான் வந்து நாங்கள். நான் திருப்பி திருப்பி இந்த விஷயம் சொல்லுவேன். இந்த யூடியூப் சேனல் இதுவரைக்கும் வாரத்துக்கு காரணம் கேஜியா தான்,
அது தெரிஞ்சா சரி.
கேஜியா தான் இல்லை அது உண்மை சேனல் கேஜி.
என்ன செஞ்சீங்க?
நாங்கள் உண்மையாக எங்களுக்கு ஒரு இந்த யூடியூப் எவ்வளோ ஒரு பெரிய பொக்கிஷம், ஒரு பெரிய விஷயம் என்று நாங்கள் எப்படின்னு சொன்னால் நாங்கள் ஆயிரமாவது சப்ஸ்கிரைபருக்கே பெருசாக அதை கொண்டாடுறாங்க.
ஓ, நானும் அது நேற்று தான் அந்த பழைய வீடியோ போய் பார்த்தேன். நான் நான் முதல் அந்த பன்மக்கள் இலவச கல்வி கூடத்துல எங்களோட டியூஷன்ல படிப்பிச்சேன் நான். அப்ப கொப்பி எல்லாம் வேண்டி கொடுத்த நாங்கள்
ஆய் வெறும் ஆயிரமாவது சப்ஸ்கிரைபருக்கு நாங்கள் பெருசாக அதை இது கொண்டா செலிப்ரேட் பண்ணாங்க.
செலிப்ரேட் பண்ணினாங்க. இப்ப பத்தாயிரம் சப்ஸ்கிரைபர்ஸ்.
உண்மையாகவே சரியான சந்தோஷம்.
உண்மையா நம்பவே முடியல.
நான் உண்மையாக நான் இப்போ எப்படின்னு சொன்னால் ஒரு போன கிழமை இது தொள்ளாயிரம் சப்ஸ்கிரைபர் எவ்வளோ என்ன ஒன்பதாயிரம் ஒன்பதாயிரம் சப்ஸ்கிரைபர் ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரம் ஒன்பதாயிரத்து
ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரத்துக்கிட்ட மூன்று நாள்லயே ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரத்துல நின்று மூணு நாள்ல பத்தாயிரம் வந்து.
அப்போ நான் நிறைய நாள் செல்லும் என்று யோசிச்சு இருக்கோம். எனக்கு மூன்று நாள்லயே பத்தாயிரம் தாண்டி போய்க்கிறோம்.
சக்தி ஒரு வீடியோல சொன்னீங்க எட்டு நாள்ல பத்தாயிரம் சப்ஸ்கிரைபர்ஸ் வந்தா ஏதோ இதுண்டா. ஆனா எட்டு நாளே வந்துட்டு பத்தாயிரம் சப்ஸ்கிரைபர்ஸ்.
வந்துட்டு உண்மையாவே நல்ல விஷயம். நீங்க சொல்லுங்க கேஜியா, நீங்கள் கடந்து வந்த பாதைகளை பற்றி கொஞ்சம் சொல்லுங்க.
மற்றது நான் ஓ கடந்து வந்த பாதைகள் இருக்குது. அதுக்கு முதல் எங்கட இந்த யூடியூப்புக்கு கணக்க பேர் சப்போர்ட் பண்ணி நாங்க ஸ்டார்ட் பண்ணதுல இருந்து.
ஆனா இதுவரைக்கும் எங்களுக்கு கடவுள் மற்றது உங்களோட ஆஹ் உங்களோட பாக்குறாங்கல்ல இதுல ச ஒரு நல்ல விஷயம் என்னன்னு சொன்னா எங்களுக்கு இதுவரைக்கும் அசிங்கமாயோ பேட்டாயோ எந்த கமெண்ட்டும் வராதது. எங்களுக்கு நாங்க நல்லது செய்தோம், நல்லதா போய்க்கணும், அதாவது யாரையும் ஹெல்ப் பண்ணாம யாரையும் கஷ்டப்படுத்தாம போய்க்கொண்டு இருக்கோம்.
ஆனா உண்டு கட்டாயம் வரும், அப்படியான கமெண்ட்ஸும் வரும். நாங்க இன்னும் அந்த அளவு வளரையிலையோ ஒன்று யோசிக்கிறேன்.
வளரோ இல்லையோ இல்லை என்ன என்னவோ தெரியல, யாரையும் கஷ்டப்படுத்தலைன்னு நான் நினைக்கிறேன். ஆனா எனக்கு ஒரு பயம் இருந்தோன்னு இருக்கு. வந்தாலும் அதை இக்னோர் பண்ணி போகணும், கவனிக்காம போய் கொண்டே இருக்க வேண்டியதான், அது வேற விஷயம்.
நான் சொல்ல வலிக்கிட்டேன் என்னன்னா, யூடியூப் ஸ்டார்ட் பண்ணதுல இருந்தே எங்களுக்கு எத்தனையோ பேர் எங்கட எங்கட ஊர்ல இருந்தான், எங்கட நாட்டில இருந்தான், வேற வேற நாட்டில இருந்திருந்தான், எத்தனையோ பேர் எவ்வளவு சப்போர்ட் பண்ணி இருப்பினோம். ஏன்னா இப்ப வரைக்கும்
இல்லை அது நான் கேட்க வலிக்கிட்டேன், உங்களை கேட்க வலிக்கிறேன். நான் இப்போ விஷயம் சொல்லுங்க. உங்க நான் உங்களை பேட்டி எடுக்கணும் சரியா? இந்த யூடியூப்பால நீங்கள் அடைந்த நன்மை என்ன?
நான் அடைந்த நன்மை என்றால், இப்போ ஒரு கொஞ்ச பேருக்கு என்ன என்ன தெரியுமண்டா, அதை விட பத்து மடங்கு இருபது மடங்கான ஆக்களுக்கு பத்தாயிரம் ஆக்களுக்கு என்ன தெரியுது.
ம் ம் பத்தாயிரம் பத்தாயிரம் ம்
இப்போ ஒரு இடத்துக்கு போனேன்னா உங்களுக்கு இங்க பார்த்த மாதிரி இருக்கு, நல்ல மாதிரி தான் தெரியுது.
தெரிகிறது முக்கியம் விஷயம் இல்லை, நல்ல மாதிரி தெரியுதா இல்ல
வேற என்ன நாங்க என்ன
தவக்க மாதிரி அலம்புற மாதிரியும் தெரியுது சில பேருக்கு.
இல்ல, நான் கதைக்கிறத எத்தனையோ பேருக்கு விருப்பம், ஒரு சில பேருக்கு விருப்பம் இல்லை. அதுக்கு நான் ஒன்றும் செய்யல. அது
தவக்க மாதிரி கத்துனா விருப்பம் இல்லாதானே இருக்கும். ஓகே, அடுத்த கட்டமாக நீங்கள் கடந்து வந்த பாதையில் நீங்க பட்ட கஷ்டங்கள் என்னென்ன அதை சொல்லுங்க. இதுக்கு அந்த டியூன் அந்த டியூன் போடணும்.
கஷ்டம் கஷ்டம்டா உண்மையா சொல்ல போனா ஒரு போய் யூடியூப் சேனல் செய்யறாருண்டா நார்மலா இந்த சமூகம் விட்டுட்டு இருக்கும்.
ம் ம்
அதே ஒரு பெண் செய்ய போறான்னா அதுக்கு எத்தனையோ பிரச்சனை வரும். எனக்கு சொல்ல போனா கடவுளே, நான் எவ்வளவோ கஷ்டப்பட்டேன். நான் எத்தனையோ பேர் எவ்வளவோ ஆக்கள் என்ன நிப்பாட்டுறதுக்கு இந்த யூடியூப்பால செய்யக்கூடா செய்யக்கூடா
ஆனா ஆனா இல்ல இல்ல இந்த விஷயத்தை நீங்க ஒத்துக்கொள்ளணும். எவ்வளவோ பேர் செய்யக்கூடாதுன்னு சொன்னாலும் அதை விட அதிகமான ஆகணங்களை செய்ய வேணும்னு தான் சப்போர்ட் தந்தவன் சப்போர்ட் தந்தவன்.
செய்ய வேணும்னு தான் சொன்னவ. கணக்கு சப்போர்ட் இருந்தது. ஆனா நான் சரியா கஷ்டப்பட்டேன் நான் ஒவ்வொரு வீடியோவும் போடுறதுக்கு.
ஏன்னா முக்கியமான ஆட்கள் செய்ய வேண்டாம்னு சொல்லி கேஜியா
ஓ நான் நான் வந்து சோசியல் மீடியாவிலேயே திருமணத்தின் முன் வந்து ஒரு சோசியல் மீடியாவிலே நான் இருக்கேல, ஒன்றுமே என்னட்ட இல்ல.
இது பேசு ஒன்றுமே இல்ல.
கல்யாணம் செஞ்சா பிறகுதான் என்னோட ஃபேஸ்புக், கல்யாணம் செஞ்ச அன்றுதான் நான் ஃபேஸ்புக்கே திறந்தேன். நான் என்ன சக்தி
அப்ப இதுக்கெல்லாம் நீங்க யாருக்கு நன்றி கடனா இருக்கணும்?
சக்திக்கு தான்
காலைல விழுவம் தான் நம்ம. சரி, அதெல்லாம் பிற பிற ஆறுதலா விழுவோம்.
எண்ணம்தான். ஆஹ் அதால கொஞ்சம் நான் வந்து இப்படி திடீரெண்டு வழியில வரையக்கல அத என்ன சுத்தி உள்ள ஆட்களால ஏற்றுக்கொள்ள முடியல.
சில பேர் பயம் பயம் இப்ப ஏற்றுக்கொள்ள முடியல என்று இல்ல, பயம்.
பயம் எந்த நன்மைக்கு தான் அவையெல்லாம் சொன்னவ செய்ய வேண்டாம் பயம்.
ம் பயம். இப்ப காரணம் ஒரு கமெண்ட் அதுல ஏதாவது ஒரு தப்பா வந்துட்டா அந்த கமெண்ட் ஒரு ஆள் பார்க்க எப்படியுமே மனசு பாதிக்கும்.
ஆஹ் அது ஒரு பயம்தான். அதாலதான் எல்லாரும் என்ன தடுத்த அந்த எரிச்சல் பொறாமையில இல்ல, பயம்.
பயம்.
இந்த பெண்ணால ஒரு சோசியல் மீடியாவில இருக்கிறது கஷ்டம். எப்படியும் ஒரு பேட் கமெண்ட்ஸோ ட்ரோல் பண்றதோ வந்து இருக்கும்.
ஆனா வெளியில சில பேர் ஏதாவது கதைச்சிருப்பினமோ நமக்கு தெரியாது.
அதால
ஆனா நாங்க இது வரைக்கும் எங்களுக்கு நேரடியா இந்த எதுவுமே வரையல.
ஓ எங்களோட நேரடியா நல்ல மாதிரிதான்.
அதுல இருந்து நாங்க சரியா பயணிக்கிறோம், நல்லா பயணிக்கிறோம் என்று நான் நினைக்கிறேன்.
ஆஹ் அதுதான் இந்த பிரச்சனை ஒண்ணு நான் எதிர்கொண்ட பிரச்சனை. மற்றது வந்து சக்திக்கு இருக்கிற பஞ்சி அலுப்பு இருக்குல்லோ, முந்தி வீடியோ எடுக்கிறோம்னா சக்திக்கு மிறங்க சண்டை ஒட்டே சண்டை வந்து கொண்டே இருக்கும். சக்தி கேப்பர் ஆட்டோ ஓட்டம் முக்கியமோ வீடியோ எடுக்கிறது முக்கியமோ, எது முக்கியம்?
ஏனென்றா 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 உண்மையா சொல்ல போனா வருமானம் வேணும் தானே.
ரெண்டும் எங்களுக்கு முக்கியம்தான். ஓ வருமானம் வேணும். யூடியூப்ல வந்து அப்பயே எல்லாம் நாங்க சண்டை பிடிக்க எல்லாம் எங்களுக்கு வருமானம் இல்ல. என்ன
இப்ப இப்ப மட்டும் அப்படியே கோடிக்கணக்கில் வருது, கோடிக்கணக்கு லட்சக்கணக்கில் வருகுது.
இப்ப ஏதோ ஒன்று வருகுதுதானே சக்தி, ஏதோ கஷ்டப்படுறதுக்கு கொஞ்சமாச்சும் பலன் இப்ப எங்களுக்கு கிடைக்குது. ஆனா முதலெல்லாம் பலன் எத்தனை ஒரு எட்டு மாதம் ஒன்பது மாதமா தான் எங்களுக்கு வருது.
இப்ப இப்ப எட்டு மாதம் இல்லை, அஞ்சு ஆறு மாதமா இருக்கும்.
அது முதல் நாங்க போட்ட வீடியோஸ் எல்லாமே கஷ்டம் தான். என்ன கஷ்டப்பட்டு போட்டது.
ம்.
சக்தியோடையும் கணக்கு பிரச்சனைகள் வந்திருக்கு. என்ன வீடியோ எடுக்க போறது, மினக்கட்டு வலிக்கிட்டு நிக்கிறது பார்த்தா சக்தி வர மாட்டார், எங்கேயாச்சும் ஓட்டத்துக்கு போயிடுவார்.
நிறைய உண்மையாவே இந்த யூடியூப் பிரச்சனைகள் நிறைய பிரச்சனைகள் வந்துருக்கு.
பிற ஓட்டத்துக்கு போனா ஏன் நீங்க வரையிலேன்னு கேட்டாலும் சண்டை வரும்.
இப்போ என்ன பிரச்சனைன்னு சொன்னா, நமக்கு தொடர்ந்து டெய்லி ஓட்டம் வரும்னு சொல்லல.
அப்படி அப்படி
ஒரு சில ஒரு நாள் வரும், ஒரு நாள் வராது. அப்போ வார நாள் ஓடிட்டு வராத நாளை கவர் பண்ணலாம்னு சொன்னா இவா இன்றைக்கு வலிக்கிட்டா இன்றைக்கு தான் வலிக்கணும்னு நிப்பா. சரி ஓகே, அதே விஷயம். ஆனா உண்மையாவே நான் ஒத்துக்கொள்வேன், கேஜியா இல்லாட்டி எப்பயும் இது தூக்கி எறியப்பட்டிருக்கும். அவ தான் என்ன நிறைய தானே நான் இதெல்லாம் வேண்டாம் மட்டும்லாம் சொல்லி இருக்கிறேன். ஏன்னா இவ எனக்கு பஞ்சு எழுப்பில பஞ்சு எழுப்பில கோபம் வந்து சொல்லியிருக்கேன்.
பஞ்சி அலுப்பு அது வந்து ஏன் அந்த பஞ்சி அலுப்புன்னா இது ஈஸியான விஷயம் இல்லை. என்ன சக்தி, ஒரு வீடியோ எடுக்கிறது
உண்மையாவே யூடியூப் கண்டன் யோசிக்கிறது செய்யறதெல்லாம் சரியா எங்களே சரியான கஷ்டமா இருக்கு. மத்தாக்களுக்கு என்ன உதவியா எங்களே சரியான கஷ்டமா இருக்கு.
எத்தனையோ பேர் இப்ப வெளி இடங்களை நாங்க போய் எடுக்க போறோம்டா எத்தனையோ பேர்கிட்ட கேட்க வேணும், பேச்சு வேண்ட வேணும், அப்படி எல்லாம் இருக்குது.
ஓ சில இடங்கள்ல போய் வீடியோ எடுத்தோன்னு இருக்க வந்து பேசுவீங்க மக்கள், இதே நீங்க எடுக்கிறீங்க கொள்றீங்க அப்படி எல்லாம் சொல்லுவேன்.
கணக்க எடுக்க வேண்டாம் எல்லாம் சொல்லுவினாம். இப்படி இப்படிப்பட்ட சில கஷ்டங்களும் இருந்தது. அஹ் சந்தோஷம்ண்டா எல்லாருக்கும் எங்களை தெரியுது.
ம்.
நாங்க போற இடம் எல்லாத்துலயும் இப்படித்தான் உங்களும் இங்க பார்த்த மாதிரி இருக்குன்னு சில பேர் ஸ்டார்ட் பண்ணுவினோம். ஒன்று ரெண்டு வீடியோ பாக்குறாங்க, சில பேருக்கு நல்லாவே எங்களை தெரியும். என்ன அது ஒரு நல்ல விஷயம். அப்ப சக்தியை நாங்க கேக்குறோம், உங்களுக்கு என்ன நன்மை யூடியூப்ல நாங்க இணைஞ்சிருக்கிறதால
ஆஹ் நன்மைன்னு சொன்னா அதுதான் எல்லா இடத்தும்.
நடந்தது?
இப்போ உண்மையா எனக்கு ஒரு எங்கேயாலும் டவுன் ஆட்டோ விடுறது கூட தானே. இப்போ எஃப்னால் வந்து ஆட்டோ விட்டுட்டு ஏதாவது செய்து கொண்டு இருந்தாலும் எங்கேயாலும் இருந்தாலும் இன்றைக்கும் ஒரு ஆக்கள் வந்து என்னோட கதைச்சு தெரியும். நமக்கு தெரியாத ஆக்கள் புது புது உறவுகள் நிறைய நமக்கு கிடைச்சு கொண்டிருக்கு. அது உண்மையாவே ஒரு
மற்றது சொந்தத்திலேயே உங்களுக்கு தெரியாத சொந்தங்கள் எல்லாம் வந்திருக்கணும்.
சொந்தம்.
என்ன
எனக்கு தெரியாத சொந்தங்கள். அதாவது நான் பண்ணாகம் பண்ணாகத்திலேயே எனக்கு நிறைய பேர் ஃபோனில் தொடர்பு கொண்டு உங்களுடைய அப்பா மச்சான் சகோதரன் அப்படி இப்படின்னு நிறைய பேர் என்னோட கதைக்கிறது கூட அதெல்லாம் உண்மையாகவே ஒரு நல்ல விஷயம். மற்றது என்னன்னு சொன்னா அந்த கதைக்கிறது முக்கிய விஷயம் இல்லை, அந்த கதைக்கிறது நல்ல விஷயம், முக்கியமான விஷயம் தான். அதை விட சில பேர் அந்த அன்பா ஒரு ஒரு கல்லோ இல்லை ஒரு டொபியோ கொண்டு வந்திருந்தாலும் ஒரு அன்பா மினக்கட்டு எங்களுக்காக அங்க இருந்து கொண்டு இல்லை, அதெல்லாம் ஒரு இவ்வளோ பாசம் வச்சிருக்கணுமோ நம்மள என்ன மாதிரி இருக்கேன்டா.
ஆஹ்
தங்களோட உறவினருக்கு ஒரு கெண்டோஸ் கொண்டு இருக்க நமக்கும் அது ஒரு கெண்டோஸா கொண்டு வந்து நமக்கு தெரியணும்.
ஆஹ்
அதெல்லாம் ஒரு பெரிய விஷயம்.
பெரிய விஷயம்.
அப்படி நல்ல உறவுகள் நிறைய உறவுகளை சம்பாதிச்சிருக்கோம். அதுதான் எனக்கு முக்கியமான விஷயம். நிறைய உறவுகளை சம்பாதிச்சிருக்கோம்.
அதுவும் இந்த இயர் கூட.
ம்
முந்தியெல்லாம் எங்களுக்கு சின்ன யாராவது வெளிநாட்டால வர போயினோம்டா நல்ல சந்தோஷம், எங்களோட சொந்தக்காரர் வரை.
கேஜிகா போன வருஷம் ஒரு விஷயம் சொன்னுவான் எனக்கு தெரிஞ்சு. எங்கட கோயில் திருவிழா ஒன்று நடக்க சில பேர் ஒரு கொஞ்சம் பேர் வந்து பார்த்து நீங்க யூடியூப், ஏன்னா அப்ப எல்லாம் பெரிய இதே இல்லை, யூடியூப் வச்சிருக்கீங்களா அப்ப கேஜியா சொன்னா வார வரையும் எங்களை நிறைய பேர் தெரிஞ்சு கொள்ற மாதிரி நாங்க வருவோம்னு சொல்லி அதே மாதிரி கேஜியா உண்மையாவே சாதிச்சு காட்டிட்டா.
ஓ என்ன உண்மைதான். மற்றது ஆ நீங்க யூடியூப் வச்சிருக்கிறதால நீங்க எதிர்கொண்ட தீ என்ன கவலைப்படக்கூடிய விஷயங்கள்?
கவலைப்படக்கூடிய விஷயம் என்னன்னு சொன்னா, உண்மையாவே நான் இந்த எப்படி நிக்கிறேனோ அப்படியே டவுனுக்கு போயிடுவேன். நான் ஜீன்ஸ் அதை வடிவா வலிக்கிட்டு போகணும் கொள்ளணும் எல்லாம் இல்லை. நான் இப்போ நார்மலாக நிற்க ஓட்டம் வந்துச்சுன்னு சொன்னா, வீட்டு ஏதாவது வேலை செய்துன்னா ஓட்டம் வந்துச்சுன்னா கால் மேலே கழுவிட்டு அப்படியே ஆட்டோ எடுத்தோன்னு போயிடுவேன். போய் ஆட்டோக்கு தானே இருக்கிறதுன்னு சொல்லிட்டு போயிடுவேன். சில நேரம் ஆட்டோக்கு இருந்தாலும் நம்மளை தெரிஞ்சவங்க வந்து என்னோட கதை கேட்க ஐயோ இல்லடா அப்படி வந்திருக்கிறோமே, அதால இப்போ வலிக்கிட்டு நீட்டா தெரியணும் எல்லா இடமும் இந்த மாதிரி ஒரு கஷ்டம். நான் நானா இல்லாம மற்றது எனக்கு கஷ்டம் என்ன சொன்னா, உண்மையாவே எனக்கு மிகப்பெரிய கஷ்டம் என்ன சொன்னா, எனக்கு இந்த மாயமா இருக்கணும், மாயமா இருக்கணும், அதாவது ஒளிச்சு இருக்கணும், யாருக்குமே தெரியாது, யாருக்குமே என்ன அந்த நோமல மாயமா இருக்கணும்னு சொல்ல நம்ம ஃபேஸ்புக், யூடியூப், வாட்ஸ்அப் எதுவுமே இல்லாம நம்ம இருக்கிற எங்க இருக்கிறோம்னு தெரியாம இருக்கணும்ன்றதான் எனக்கு ஆசை. ஆனா இது அதை ஃபுல்லாவே உடைச்செறிஞ்சு
அப்படி இருக்க கூடாது.
எனக்கு ஒண்ணு இந்த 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 இந்த
நாங்க பிறந்தது வா எல்லாம் சாதிக்கிறதுக்கு நாலு பேருக்கு
இந்த ஃபேஸ்புக் இந்த என்ன சாரி இந்த பிறந்த நாள் இந்த எனக்கெல்லாம் அதான் ஒரு பிறந்த நாள் எல்லாம் எனக்கு சரியான ஆசை. இந்த பிறந்த நாள் யாருக்குமே தெரியாம போகணும்னு சொல்லி. ஆனா அப்படியெல்லாம் இனி நடக்க சந்தர்ப்பமே இல்லை இந்த மாதிரி. அதெல்லாம் எனக்கு கவலை. வேற என்ன வேற என்ன கேஜியா எப்ப பார்த்தாலும் வீடியோ எடுக்கணும், அது ஒண்ணு ஆக்கினம் பண்றது சரியான கவலை.
அந்த ஆக்கின பண்ணதாலதான் இப்ப இந்த நிலைமைக்கு வந்திருக்கிறீங்க.
ம் சரி சரி ஓகே. வேற என்ன நீங்க ஏதாவது எங்கள்கிட்ட கேட்கணும்னு சொன்னா தாராளமா கேள்விகளை கேட்டுக்கொள்ளலாம்.
மற்றது வந்து நாங்க லைவ் ஒருக்கா கூட போகல எங்களோட சேனல்ல. அதுக்கு இன்னும் கொஞ்சம் காலம் நாங்க வெயிட் பண்ணுவோம்.
இன்னும் ஒரு பத்தாயிரம் சப்ஸ்கிரைபர் வந்து ஒரு இருபதாயிரம் ஆயிடுச்சுண்டா லைவ் போகலாம்.
ஓ அதுக்கு பிறகு லைவ் போவோம்.
உண்மையாவே எங்களுக்கு இன்னும் ஒரு சப்ஸ்கிரைபர் கூடி எங்களை கொஞ்சம் முன்னுக்கு கொண்டு வந்தீங்கன்னு சொன்னா சரியான சந்தோஷம். இன்னொரு விஷயம் எங்களுக்கு சரியான சந்தோஷம் என்னன்னு சொன்னா, எங்களுக்கு குறைஞ்ச சப்ஸ்கிரைபர் இருக்கும்போதே நிறைய பேர் அந்த பார்க்குற வியூஸ் எங்களுக்கு வாரது
வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குற ஆக்கள் தான் கூட எங்களுக்கு.
நிறைய பேர் பார்க்குறீங்க. அதால சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு பார்த்தீங்கன்னு சொன்னா இன்னுமே எங்களுக்கு கொஞ்சம் சப்ஸ்கிரைபர் கூடும்,
உண்மையாதான் பாக்குற எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணீங்களா ஒரு
சந்தோஷமா இருக்கு. உங்களால தான் நாங்க இப்படி ஒரு நல்ல நிலைமைக்கு வந்திருக்கிறோம். இன்னும் வருவோம் என்ற நம்பிக்கை உண்டு.
வரும்.
நிறைய விஷயங்கள் கதைக்க வலிக்கிறாங்க, ஆனா ஒன்றும் வருவதில்லை.
மற்றது திடீரென்று ஒன்றும் வரையல. கணக்க பிளான் பண்ணினாங்க, ஒன்றும் வரையல.
இந்த
இனி இது ஒரு பெரிய செலிப்ரேஷனாக நார்மலாக பெருசாக இல்லை, சும்மா எங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி செய்வோம். அப்போ
இன்றைக்கு தான் அந்த செலிப்ரேஷன் செய்யறேன்னு நாங்கள் மிஸ் ஆயிட்டது. நாளைக்கு செய்வோம் என்ன, நாளைக்கு செய்து போடுவோம்.
செய்வோம். விட்டா நாங்கள் ஒரு கண்ட சீரியை கதைச்சு கொண்டே இருப்போம்.
மற்றது
நீங்கள் என்ன எங்கள்கிட்ட கேட்கணும்னு சொல்லி நீங்கள் கமெண்ட் பண்ணுங்க, அதுக்கு நாங்கள் பதில சொல்லிக்கொண்டோம்.
மற்றது எங்களோட இந்த பயணத்துல எங்களோட கூட இருந்த எல்லாரும் பேரே சொல்ல முடியாது, அவ்வளவுக்கு பர்சனலாயும் கூட இருந்திருக்கணும் எத்தனையோ பேர். எல்லாருக்குமே எங்களோட மனமார்ந்த நன்றிகள்.
நன்றி. வெகு சீக்கிரம் ஐம்பதாயிரம் சப்ஸ்கிரைபர் பெரிய ஆசை கிடைக்க வேணும் என்று ஆசைப்பட்டு கொண்டு உங்களிடம் இருந்து
முக்கியமா விடைபெறுறோம். எல்லாருக்குமே கோடான கோடி நன்றிகள்.
நன்றி நன்றி.
அடுத்த எங்களோட செலிப்ரேஷன் வீடியோவில் உங்களை நாங்கள் சந்திக்கிறோம்.
பாய்.
பாய்.